உங்க வீட்டுக்குள்ள வர இந்த உயிரினம் உங்களை கோடீஸ்வரனா மாத்தும். ஆனா இன்னொன்னு வந்தா பணம் எல்லாம் கரையும். கவனமா கேளுங்க, இது வெறும் மூட நம்பிக்கை இல்ல, நம்ம சித்தர்கள் சொன்ன வாஸ்து ரகசியம். இது உங்க வாழ்க்கையவே மாத்திரும். அடுத்த 60 வினாடியில வீட்ல இருக்க வேண்டிய கூடாத முழு உண்மையும் தெரியும். இப்போ எல்லாரும் பண கஷ்டம், மன கஷ்டம்னு ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கும். நம்ம வீட்டை சுத்தி வர சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம எதிர்காலத்தை மாத்துங்கிறது தெரியுமா? வீட்ல கருப்பு எறும்பு கூட்டமா முட்டையோட வரதை பார்த்திருப்பீங்க. அது தொல்லைன்னு விரட்டிடாதீங்க. ஏன்னா அது சனி கிரகம் சம்பந்தப்பட்டது. அது வீட்டுக்குள்ள வந்துட்டான் சீக்கிரமே கடனெல்லாம் அடைஞ்சு உங்க நிதிநிலை பலப்படுமாம். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு கிளி வந்து போனா அது குபேரனோட அருள்னு நம்பப்படுது. குபேரனோட வாகனம் கிளிதான். வீட்டுல மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அதிகரிக்கும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனா நீங்க சென்னை மந்தைவெளியில இருந்தீங்கன்னா, இல்ல கோவை காந்திபுரத்துல இருந்தீங்கன்னா, இந்த வெவ்வால் வீட்டுக்குள்ள வரதை பார்த்தா ஜாக்கிரதை. வெவ்வால் வந்தா மனக்கஷ்டம் அதிகமாகும், வீட்டுல தரித்திரம் வரும்னு சொல்றாங்க. கேளுங்க, தேல் பூரான் மாதிரி விஷதந்துக்கள் வந்தா வீட்டுல தீய சக்திகள் இருக்கிறதா அர்த்தம். ரொம்ப கவனமா இருக்கணும். அதோட கருப்பு பூனை வீட்டுக்குள்ள வந்துட்டா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். சில பேர் புறா வந்தா சந்தோஷப்படுவாங்க. ஆனா அது வந்தா உங்களுக்கு கஷ்டம் வரும்னு சாஸ்திரம் சொல்லுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கரையான் இருக்குல்ல, அது வந்தா வீட்டுல இருக்கிற பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிடுவான். நம்ப முடியலல்ல, அதான் உண்மை. முக்கியமா இந்த சிவப்பு எறும்பு வரிசையா வந்தா தேவையில்லாத சண்டை சச்சரவு வரும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க வீட்டுல நேர்மறை சக்தி நிலையா இருக்க வாஸ்துப்படி சில மாற்றங்கள், பரிகாரங்களை செய்யணும். அப்பதான் வரப்போற கெடுபலன்கள்ல இருந்து நம்மால தப்பிக்க முடியும். இல்லனா கஷ்டம் தீராத கஷ்டமா மாறிடும். உங்க வீட்ல இது வரைக்கும் எந்த உயிரினம் வந்திருக்கு, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வீட்ல எறும்பு இருக்கான்னு இப்பவே செக் பண்ணுங்க.